தமிழும் மற்ற இந்தியாவின் மற்ற பகுதிகளும் வேறு வேறு அல்ல. இந்த நாடு ஒன்றாக இணைந்து பிணைந்திருக்கிறது. சிவபெருமானின் இரண்டு கண்கள்ல ஒரு கண் வடமொழி என்றால் இன்னொரு கண் தமிழ் என்பதுதான் நமது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. காசிக்கு போய் விஸ்வநாதரை வழிபட்டவன் அவன் அடுத்து செய்ய வேண்டிய காரியமாக ராமேஸ்வரம் வந்து ராமநாத சுவாமியை வழிபட வேண்டும் என்று நமது சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. ராமேஸ்வரத்தில் கோயில் இருக்கிற அர்ச்சகர் மகாராஷ்டிரால இருந்து வந்து பண்றார். நேபாளத்துல பசுபதிநாதர் கோயில் இருக்கிற அர்ச்சகர் கேரளாவிலிருந்து போற நம்பூதிரி அங்க போய் பண்ணிட்டு இருக்கிறாரு. கர்நாடகால தர்மஸ்தலால போய் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற சிவன் மஞ்சுநாதா சிவலிங்கம், அவருக்கு பூஜை செய்கிற அந்த சுவாமி பட்டர் வந்து வைணவர், நாமம் தான் போட்டிருப்பார். அந்த கோயில் ட்ரஸ்டிகள்லாம் சமணர்கள், ஜெயின்ஸ். இந்த நல்லிணக்க உதாரணங்கள் எல்லாம் நாம எங்கேயோ சொல்லலாமா? இவன் சொல்றான் ராஜராஜ சோழன் சைவன், இந்து இல்ல. அவன் சொல்லுவானா இந்த பிஷப் அவர் கத்தோலிக்கு தான், கிறிஸ்டியன் இல்லைன்னு சொல்லுவாங்களா? கத்தோலிக்கம் வேறு கிறிஸ்தவம் வேறா? அப்ப சைவம் வேறு இந்து மதம் வேறா? இதையெல்லாம் ஊடகத்தில் ஆண்மையுடன் கேள்வி கேட்கிற ஒரே சங்கம் தேசிய ஊடகவியலாளர் சங்கம். கேள்வி கேட்கணும். எதிர்கேள்வி கேட்காமல் இந்த நாட்டினுடைய எதிரிகளை நாம் ஒழித்து கட்ட முடியாது. எதிர்கேள்விகளை அதிகமாக கேட்கணும். தேசம் சம்பந்தமான விஷயங்களில் சமரசம் செய்து கொள்வது என்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருக்கணும். அத்துணை தேசபக்தர்களும் பத்திரிகை நடத்தியிருக்காங்க. சுப்பிரமணிய பாரதியார் இந்தியான்ற பத்திரிகை நடத்தினாரு, அரபிந்தோ பத்திரிகை நடத்தினாரு, ஐயா வஉசி பத்திரிகை நடத்தினாரு, பசும்பொன் தேவர் கண்ணகின்னு ஒரு பத்திரிகை நடத்தினாரு, ம.பொ. சிவஞானம் செங்கோல்கிற பத்திரிகை நடத்தினாரு, மகாத்மா காந்தி யங் இந்தியா ஹரிஜன் அந்த பேர்ல பத்திரிகை நடத்தினாங்க. எல்லாம் என்ன காரணம்? அதன் மூலமாகத்தான் மக்களை சென்று அடைய முடியும் என்பதனால். இன்னைக்கு அச்சு ஊடகம் குறைந்து காட்சி ஊடகம் அதிகமாகி இருக்கிற காரணத்தால் காட்சி ஊடகத்திலும் இந்த தேசியம் என்கிற கருத்து கோலோச்ச வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு எங்களை போல உள்ளவருடைய ஆசை. அதற்கு பாரதிய ஜனதா கட்சி என்னவெல்லாம் உதவி செய்ய முடியுமோ, அச்சு ஊடகமோ காட்சி ஊடகமோ, எங்கெல்லாம் தேசத்தை நேசிக்கிற கூட்டம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் இருப்பா. அதற்காகத்தான் ராமாயணத்துல ஒரு காட்சியை சொல்லி நிறைவு செய்கிறேன். பட்டாபிஷேகம் முடிந்த பின்பு சீதை அனுமனை அழைக்கிறாள். அனுமன் இல்லைன்னு சொன்னா சீதை அசோகவனத்துல இருக்கிறான்றது ராமனுக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால அனுமன் மீது சீதைக்கு பெரிய அன்பு. ஒரு முத்து மாலையை பரிசளிக்கிறார், இந்தா வச்சுக்கோ அனுமனுக்கு. சில நாட்கள் கழித்து ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கிறான் அனுமன். சீதை அந்த பக்கமாக வந்தவள் தள்ளி நின்று கவனிக்கிறா. இவன் தன் குரங்கு சேட்டையை ஆரம்பிச்சிட்டான். ஒரு முத்தை எடுத்துக்கிறான், அந்த மாலையிலிருந்து பீத்து எடுத்துக்கிறான், அதை அப்படியே முகர்ந்து பார்க்கிறான், தூக்கி எறிஞ்சிட்டான் வெளியில. இன்னொரு முத்தை எடுத்தான், அதை லேசா நாக்கில் தடவி பார்த்தான், தூக்கி போட்டான். இன்னொரு முத்தை எடுத்தான், காதுல வச்சு பார்த்தான், தூக்கி போட்டான். இப்படியே காது நாக்கு மூக்கு மாறி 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 செய்து கொண்டே இருந்தான். சீதை நினைச்சா, உனக்கு முத்து மாலை கொடுத்தது தப்பா போச்சு. உடனே சம்மன் கொடுத்து வர சொன்னான். நான் உன் மேல எவ்வளவு அன்பா, நீ எனக்கு எவ்வளவெல்லாம் உதவி செய்திருக்கிறாய் என்றதுக்காக விலை மதிக்க முடியாத ஒரு முத்து மாலையை கொடுத்தா, நீ ஒன்னொன்னா பிரிச்சு பிரிச்சு பார்த்து காதுல வைக்கிற, மூக்குல வைக்கிற, நாக்குல வைக்கிற, தூக்கி போடுற. அனுமன் சொன்னா, எனக்கு வாழ்க்கையில என்னம்மா இருக்கு, எனக்கு எல்லாமே ராமன் தான், ராமனை தவிர எனக்கு எதுவுமே இல்லை இந்த வாழ்க்கையில. நீங்க கொடுத்த முத்து மாலை கொடுத்துட்டீங்க, மகிழ்ச்சி. ஆனா அந்த முத்துல ராமனுடைய சுவை தெரிகிறதான்னு நாக்கில் வச்சு பார்த்தேன், தெரியல. ராமனுடைய மனம் தெரிகிறதான்னு பார்த்தேன், மூக்குல வச்சு பார்த்தேன், தெரியல. ராம நாமமாவது கேட்குதான்னு காதுல வச்சு பார்த்தேன், தெரியல. எதில் ராமன் இல்லையோ அது முத்து மாலையாக இருந்தாலும் தேவையில்லை என்று நான் தூக்கி எறிந்தேன். பட்டேல் நீதிமன்றத்தில் வாதாடி கொண்டிருக்கிறார். ஒரு தந்தி வருகிறது, உங்கள் மனைவி இறந்து விட்டார் என்ற தந்தி. அதை வாசித்து விட்டு, அந்த வழக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு என்பதனால அந்த தந்தியை பையில வைத்துக் கொண்டு திரும்ப 2 மணி நேரம் அந்த நீதிமன்றத்தில் வாதாடுகிறார் என்றால் இதெல்லாம் சாதாரணம் இல்லை. குடும்பம் எப்படி ஆகட்டும். இன்னைக்கு காந்தி குடும்பம் எங்கே இருக்கு, பட்டேல் குடும்பம் எங்கே இருக்கு, வஉசி குடும்பத்தை பத்தி யாருக்கு தெரியும்? எல்லாமே நேரு குடும்பம் தான், எல்லாமே கருணாநிதி குடும்பம் தான் தமிழ்நாட்டில். அப்போ நாடுதான் முக்கியம், குடும்பம் முக்கியம் இல்லை என்பதுதான் சுதந்திர போராட்ட காலம். இப்ப என்ன காலம்? குடும்பம் தான் முக்கியம், நாடு என்பதற்கு நமக்கு சம்பந்தமே இல்லை என்றதான் சுதந்திரத்துக்கு அப்புறம். தமிழ்நாடா கலைஞர் குடும்பம், தெலுங்கானாவா சந்திரசேகர ராவ் குடும்பம், அவர் மருமகன். மகாராஷ்டிரால கேட்கவே வேண்டாம், சரத்பவார். இப்படி வரிசையா எல்லாமே குடும்ப அரசியல். காஷ்மீர்ல குடும்ப அரசியல் இல்லைன்னா காஷ்மீரே கிடையாது, ஜம்மு காஷ்மீரே கிடையாது, எல்லாம் குடும்ப அரசியல். வைகோ ஒரு ஆள் தான் குடும்ப அரசியல் உள்ள விட மாட்டேன் விட மாட்டேன்ட்டாரு. கடைசியா அவரும் மகனை பொதுச் செயலாளராக்கி திராவிட ஒட்டுமொத்த திராவிட சித்தாந்தத்துக்கு தவசம் வச்சுட்டார், முடிஞ்சு போச்சு. அப்படி எல்லாம் குடும்பம் தான். நாடு எக்கேடு கெட்டு போட்டா என்ன? குடும்பத்தை காவு கொடுத்து தேசம் என்பது அந்த காலம், தேசத்தை காவு கொடுத்தாவது தன் குடும்பம் என்பதுதான் இந்த காலம். இப்ப பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்கிறது? ஊடகவியலாளர் சங்கத்திற்கு நாம என்ன பரிந்துரைக்கிறோம்? இந்த இரண்டுமே இப்போது தேவையில்லை. இன்னைக்கு ஒருவன் நல்ல குடும்பஸ்தனா இருக்கலாம், குடும்பத்தை வளர்க்கலாம், தான் தொழில முன்னேறலாம், கல்வியில முன்னேறலாம், இந்த நாட்டின் பெருமையை உயர்த்தலாம். அதே நேரம் அவன் மிகச்சிறந்த தேசபக்தனாக இருக்கலாம், நாட்டிற்காக உழைப்பவனாக இருக்கலாம். அதை சொல்பவர் தான் ஐயா நரேந்திர மோடி. இந்த அமெரிக்கால விவேகானந்தர் கேட்கிறாங்க, உங்க நாட்டுல புருஷன் செத்து போனா பொஞ்சாதியெல்லாம் தூக்கி நெருப்புல போட்டுருவீங்களாமே. அமெரிக்கால கோபம் அப்படி வருது அவருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவே இறந்துட்டாரு, அவங்க அம்மா உயிரோட தான் இருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்துட்டாரு, சாரதா தேவி உயிரோட தான் இருக்காங்க. இவங்க சொல்ற வங்காளத்திலே மகாபாரதத்துல குந்தி உயிரோட தான் இருந்தா, புருஷன் செத்து போனா. ராமாயணத்துல தசரதன் செத்து போனா, 3 சம்சாரம் கடைசி வரைக்கும் உயிரோட தான் இருந்தாங்க. விதிவிலக்காக நடந்த சம்பவங்களை சொல்கிறீர்கள் சொன்னார் விவேகானந்தர். அவர் சொன்னாரு, இந்த விஞ்ச் ஹட்டுங்கிற பேர்ல உங்க ஐரோப்பா நாட்டுல லட்சக்கணக்கான பெண்களை பட்டப்பகலில் நெருப்பு வைத்து கொளுத்தி கொன்றீர்களே, அதை விடவும் இது ஒண்ணும் மோசம் இல்லைன்னு சொன்னார். வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருந்தான். அவ்வளவு பேரை கொலை பண்ணியிருக்கான் பெண்கள் அமெரிக்கால, ஐரோப்பால. விஞ்ச் ஹண்ட்னு பேரு. அவங்களாம் வாயை திறந்து இந்தியா மீது ஒரு விரலை காட்டக்கூட அவர்களுக்கு யோகியதை கிடையாது. அவ்வளவு மோசமான ஒரு பின்னணியில வாழ்ந்து வந்த தேசங்கள் எல்லாம் நம்மை குறை சொல்கிறார்கள்னா அது காரணம் நாம தான். சுய விமர்சனம் தவறில்லை, சுயமாக பழி சொல்லுகிற நாடு நம்ம நாடு. நம்மை நாமே பழித்து பேசிக் கொள்கிற நாடு. இதை மாற்ற யாரால் முடியும்? ஒரு அரசியல் கட்சியால் முடிவதை விட பத்திரிகையாளர் சங்கத்தினால இதை மிக அதிகமாக மாற்ற முடியும் என்பதுதான். ஊடகங்கள்ல இந்த நாட்டை பற்றிய நல்ல செய்தி வரணும். இந்த நாடு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே தேசம், இந்த செய்தி வரணும். இதை பற்றிய கருத்தாக்கங்கள் வரணும். இந்தியா என்பது ஒரே ஆன்மா, அதை பற்றி நாம சொல்லணும். இந்தியா சுதந்திரம் அடைந்தால் கூட இந்த நாட்டில் தேசியவாதிகள் ரொம்ப வருஷத்துக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு பசும்பொன் தேவரையா சொல்லியிருக்கிறார். உண்மைதானே? சுதந்திரம் அடைந்த பிறகு கூட இந்த நாட்டில் அதிகம் கஷ்டப்பட்டவங்க யாரு? தேசியம் பேசுகிற தேசியவாதிகள் தான். யாரெல்லாம் ரொம்ப சுகமா இருந்தா இந்த தேசத்துக்கு எதிராக வேலை செய்யறவன்லாம் சுகமா இருந்தான். நீ தேசபக்தனா இருந்தேன்னு சொன்னா உனக்கு அடிதடி கிடைக்கும், லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, கண்ணீர் போக்கு கிடைக்கும். நீ பயங்கரவாதியா இருந்தேன்னா சிறையில பிரியாணி கிடைக்கும், செல்போன் கிடைக்கும், டிவி கிடைக்கும். அப்படி ஒரு சூழல் இந்த நாட்டில் இருந்ததா இல்லையா? அதையெல்லாம் மாற்ற வந்ததுதான் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இந்தியாவின் உரிமையை மீட்டெடுத்ததுதான் சுதந்திர போராட்டம். காங்கிரஸ் தலைமையில் நடந்த சுதந்திர போராட்டம். நான் சொல்ற காங்கிரஸ் தேசிய காங்கிரஸ், இத்தாலி காங்கிரஸ் இல்லை. இந்த நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுத்தோம். இது எங்கள் மண், நாங்கள் ஆள்வோம். பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த நாடு இழந்த பெருமையை மீட்டெடுக்கிற இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. தமிழ் மொழியை கொண்டாடுகிறோம். உலகமெல்லாம் நமது நாட்டினுடைய கைத்தறி பொருட்களை ஒவ்வொரு தேசத்திற்கும் போகும்போது ஏதோ பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி பிரதமர் அந்தந்த நாட்டு அதிபர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். காஞ்சிபுரம் புடவையிலிருந்து காசியில இருக்கிற கைத்தறி பொருள் வரைக்கும் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி.
அண்ணா, கரூர் விவகாரத்தை பொறுத்தவரை நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். திரு விஜய் அவர்கள் மீது வழக்கு போட்டு அக்யூஸ் நம்பர் 1 அப்படின்னு அது கேஸே நிக்காதுங்கண்ணா. கொஞ்சமாவது சட்டம் தெரிந்த யாராக இருந்தாலும் கூட சொல்லுவாங்க, அவங்க நீங்க புக்கே பண்ண முடியாது. அல்லு அர்ஜுனுடைய கேஸ் ஹைதராபாத்ல இதே தான் ஆச்சு, அதே தான் நடக்கும். சும்மா இவங்களுடைய அரசியல் ஆசைக்காக கைது பண்ணலாம், ஒரு இரவு சிறையில வைக்கலாம், அடுத்த நாள் பெயில் கிடைச்சு 10 மணிக்கு வெளியே வந்துருவாங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளைகள் விளையாடுகின்ற ஆட்டத்திற்கு சமம். இன்னைக்கு அரசு உறுதியா இருக்கிறாங்கன்னா யாரு தவறு செய்தார்களோ நடவடிக்கை எடுக்கணும். அதிகாரிகள் ஆரம்பித்து டிவிகே கட்சியினுடைய அடிமட்ட நிர்வாகிகள் யாராச்சும் இருக்கிறாங்க, பர்மிஷன் வாங்கினவங்க, அவங்க பக்கம் தப்பு இருக்கா, அவங்க அதே போல அதிகாரிகளும் கூட பர்மிஷன் கொடுத்தவங்க சரியா கொடுத்தாங்களான்னு இவங்க தான் சம்பந்தப்பட்டவங்க. நிகழ்ச்சி அனுமதி கிடைத்த பிறகு நீங்க யாரை வேணாலும் கூப்பிடலாம். ஏன் முதலமைச்சர் போகக்கூடிய நிகழ்ச்சி எத்தனையோ இந்தியாவில் நடக்குது. அப்ப ஒரு ஒரு பர்மிஷனும் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்குமாங்கன்னா தெரிஞ்சிருக்காது. பிரதமர் வரக்கூடிய நிகழ்ச்சிக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. நம்பிக்கையில வர்றாங்க. அதனால முதல்ல இருந்து சொல்லுகின்றேன், தமிழக வெற்றி கழகத்தின் மீது தவறு இருக்கா? தவறுகள் இருக்கு. சில விஷயத்தை சரியா அவங்க செஞ்சிருக்கணும். ஆனா விஜய் அவர்களை வந்து குற்றவாளியா நீங்க மாத்தினா முடியவே முடியாதுங்க, அது வாய்ப்பே இல்லை. அதனால அது அரசியலுக்காக சில பேர் பேசுறாங்க. அதனால திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர். நாளைக்கு திருமாவளவனுடைய கட்சியில இதே போல நடந்திருந்தாலும் கூட நடக்கக்கூடாது. ஒருவேளை நடந்திருந்தாலும் கூட அப்போ நான் திருமாவளவன் அண்ணுக்கும் டிஃபெண்ட் பண்ணுவேன். காரணம், அவர் மீது போய் கைது பண்ணுவீங்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் தான் பொறுப்புன்னு இல்லைங்கண்ணா, ஆர்கனைசர்ஸ் பொறுப்பு. அதனால் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு பாக்குறாரு, அவருடைய கட்சியிலிருந்து பெருமளவுல மக்கள் வெளியேறுவதை கண்கூட அவங்க பாக்குறாங்க, வேறு வேறு கட்சிக்கு போறாங்க. அந்த எரிச்சல்ல மட்டும்தான் திருமாவளவன் அவர்கள் வயிற்று எரிச்சல்ல அவர் வெளியே வந்து திடீரென்று விஜய் அவங்களை பத்தி தாக்குறதோ மத்திய அரசின் மீது தன்னுடைய விமர்சனத்தை கடுமைப்படுத்தி இருப்பதோ அப்படித்தான் நான் பாக்குறேங்கண்ணா. இரண்டாவது, அண்ணன் கேட்ட மாதிரி நாங்க யாருமே இங்க தமிழக வெற்றி கழகத்தையோ திரு விஜய் அவர்களையோ ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய கடமை எங்களுக்கு கிடையாதுங்கண்ணா. நியாயத்தை நியாயமா பேசுறோம். தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஆளும் கட்சியால் நசுக்கப்படும் பொழுது நாங்க கருத்து சொல்றோம். திரு தமிழக வெற்றி கழகத்தை இந்த விஷயத்துல நசுக்க பாக்குறாங்க, நடவடிக்கை எடுங்க. தலைவர்களை நசுக்க பாக்குறாங்க, கருத்து சொல்றோம். அதற்காக நாங்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றோம், கூட நிற்கிறோம், நாங்க எல்லாம் பேசுறோம், அதெல்லாம் அப்பாற்பட்ட கருத்து. இன்னைக்கு இவங்க போட்டிருக்கிற எஃப்ஐஆர்லயே திமுக நடவடிக்கை எடுக்கல, இவங்க போட்டிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கல, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் ஜென்சி ரெவல்யூஷனை பத்தி பேசுறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி தமிழக வெற்றி கழகத்திற்கு அடைக்கலம் கொடுக்கறாங்கன்னு சொல்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குங்கண்ணா? நீங்க கவர்மெண்ட்ல இருக்கிறீங்க, எஃப்ஐஆர் 2 நீங்க போட்டிருக்கிறீங்க, நீங்க போட்ட எஃப்ஐஆர்லயே நீங்க நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்காத பொழுது எங்களை பற்றி கை காட்டி நாங்கள் அடைக்கலம் கொடுக்கின்றோம் என்று சொல்வது அபத்தமாக இருக்கிறது. எஸ்ஐடி திரு அஸ்ரா கர்க் அவர்கள் தமிழகத்தில் ஒரு நல்ல ஒரு அதிகாரி, நல்ல பெயர் வாங்கியிருக்கக்கூடிய அதிகாரி, மக்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கக்கூடிய அதிகாரி ஐஜி. அவங்க தலைமையில எஸ்ஐடி போட்டிருக்காங்க. முழுமையா அதை விசாரிக்கணுங்கன்னா விசாரிக்கட்டும். நாங்க நிறைய கேள்விகள் நாங்க வச்சிருக்கோம். நாங்க தனிப்பட்ட நபர் இது வரைக்கும் நாங்க சொல்லல. செருப்பு எப்படி வந்துச்சு, ஏன் பர்மிஷன் எப்படி கொடுத்தீங்க, அட்மினிஸ்ட்ரேஷனுடைய ஃபெயிலியர் எல்லாம் கேள்வி வச்சிருக்கிறோம். தனிப்பட்ட முறையில திமுக இவங்க, திமுக அவங்க நாங்க சொல்ல விரும்பலீங்கன்னா எஸ்ஐடி மீது நம்பிக்கை இருக்கு, ரிப்போர்ட்டை கொடுக்கட்டும். இன்னுமே நாம சிபிஐ போவதற்கு வாய்ப்பு இருக்கு. மதுரை மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் அவர்கள் ஒரு தனிநபர் போட்ட பெட்டிஷனை ஏத்துக்கல. நாளைக்கு எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் வந்த பிறகு சம்பந்தப்பட்ட நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள் யாரு வேண்டுமானாலும் மறுபடியும் உயர்நீதிமன்றத்திற்கு போய் சிபிஐ கேட்கலாம். அதனால் நமக்கு வாய்ப்பு இருக்கிறது, பொறுமையாக இருப்போம். எஸ்ஐடி தமிழ்நாடு அரசு முழுமையாக ஒத்துழைத்து அவங்களுக்கு எஃப்ஐஆர்ல இருந்து எல்லா டீடைல்ஸும் கொடுக்கணும். அதுவரை தனிப்பட்ட நபர்கள் மீது பெயரை சொல்ல நாங்கள் விரும்பவில்லை. முதலமைச்சர் அவர்கள் அவர் சொன்னதை சொன்னபடி செய்யணும். நாங்கள் அதை ஏத்துக்கிட்டோம். நீங்க உயர்நீதிமன்றத்தில் சொன்னீங்க எல்லா அரசியல் கட்சி கூப்பிடுறோம், கூப்பிடுங்க, எங்க தலைவர் அதுல பங்கேற்பாங்க.
நயினார் அண்ணா அவங்க. அதுல எஸ்ஓபி பத்தி பேசலாம்னு சொன்னீங்க, பேசுங்க. அதன் பிறகு எல்லாரும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கலாம்னு சொன்னீங்க, ஒத்துக்குவோம். அதை முதல்ல செய்யணும். இன்னைக்கு உதாரணத்துக்கு 12ஆம் தேதி எங்களுடைய மாநில தலைவர் அண்ணா நயினார் நாகேந்திரன் அவர்கள் மதுரையில யாத்திரை ஆரம்பிக்கிறாங்க. தேசிய தலைவர் ஐயா நட்டா அவர்கள் மதுரைக்கு வர இருக்கிறாங்க. ஒரு குழப்பம் தான் இருக்கு, பர்மிஷன் கொடுக்கறாங்களா, பிரச்சனை என்னன்னு எல்லாருக்குமே அந்த கிளாரிட்டி தேவை. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு 170 தொகுதியை தாண்டி போயிட்டு இருக்காங்க. ஒரு குழப்பம், நாமக்கல்ல கொடுக்கறாங்களா இல்லையான்னு. அதனால் முதலமைச்சருடைய கடமை குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். நாங்க தான் ஏத்துக்கிட்டோமேங்கண்ணா, எஸ்ஓபி போடலாமா ஏத்துக்கிட்டோம். அதுக்காக ஒரு வாரம் பொறுத்திருக்கலாமா பொறுத்திருக்கிறோம். 10 நாள் பொறுத்திருக்கலாமா பொறுத்திருக்கிறோம். அதுக்காக 6 மாசம் பொறுத்திருந்தா எப்படிங்கண்ணா? அதனால முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுங்க. 2-3 நாட்கள்ல எஸ்ஓபி பிரேம் பண்ணிட்டு தமிழக மக்கள் முன்பு வைப்போம். மக்களை ஏத்துக்குவாங்க, பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் ஏத்துக்குவாங்க. அதன்படி எல்லா அரசியல் கட்சியும் நடந்து கொள்வோம். நாங்க எஸ்ஓபி வர்றதே தவறுன்னு சொல்லிங்க, we are ready. அதுக்கு ஒரு 5 நாள் பொறுக்க சொல்றீங்களா, அதுக்கும் ரெடி. பட் எத்தனை நாள் பொறுத்திருப்பது? எங்க மாநில தலைவர் யாத்திரையே எங்களுக்கு வந்து இன்னைக்கு டேட்ஸ் கன்ஃபியூஷனா இருக்குது, இடம் கன்ஃபியூஷனா இருக்கு. இவ்வளவு குழப்பத்துல ஏன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் எல்லாம் ஒத்துக்கொண்ட பிறகு கூட ஏன் அந்த குழப்பத்தை அவர் ஏற்படுத்தணும்? கட்சி தலைவர்கள் ஒரு ஒருத்தட்ட என்ன சொல்றாங்க, ஒரு ஒருவருக்கு இந்த கட்சியில என்ன பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பொது இடத்துல பேச முடியாது இல்லைங்கண்ணா. பத்திரிகை நண்பர்கள் நீங்க யூகிக்கிறீங்க, அது ஓகே. பட் நம்ம கட்சி எப்படி நடத்தணும், எங்க கட்சியில ஒரு ஒருத்தருக்கு என்ன வேலை, எங்கள் வேலை எப்படி செய்யறோம் அப்படிங்கறத நம்ம கட்சிக்குள்ளே விட்டுறலாங்கன்னா, இந்த கட்சியில நாங்கள் எது செய்தாலும் கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். யாரும் தனிப்பட்ட முறையில எந்த வேலையும் செய்ய மாட்டோம். பொறுமையா இருங்கன்னா, எங்களை பொறுத்தவரை தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி ரிஸ்க் நாங்கள் எடுத்திருக்கோம். காரணம், 2021 உள்ளாட்சி தேர்தல் தனித்து நின்றோம், 24 லோக்சபா தனித்து நின்றோம், 26 கூட்டணிக்கு மறுபடியும் போறோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லோருக்கும் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தினாலதான் எல்லா வேலையும் செய்யறோம். தலைவர் இருக்கும் பொழுது அவருடைய வேலையை அவங்க செய்யறாங்க. எனக்கு ஆர்கனைசேஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவும் இல்லைங்கன்னா, அமைப்பு சார்ந்த வேலைகள் எதுவும் இல்லை. வேலை பளுவு மிக மிக அதிகமாக குறைந்திருக்கிறது. அதனாலதான் என்னுடைய சமுதாய பணி, அரசியல் பணியோடு நிறைய வேறு வேறு பணியும் செய்யறேன். அதை செஞ்சாலும் விவசாயம் பண்ணாலும் பத்திரிகை எழுதுறீங்க, வேற பண்ணாலும் எழுதுறீங்க. எனக்கு அதிக நேரம் கிடைத்திருக்கிறது சில வேலைகள் செய்வதற்கு, அதை நான் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். எப்பவுமே 5th கியர்ல வண்டி ஓட்ட முடியாதுங்களா, இன்ஜின் சீஸ் ஆயிரும். 4 வருஷம் 5th கியர்ல ஓட்டிட்டோம், இப்ப செகண்ட் கியர்ல ஓட்டிட்டு இருக்கேன். இன்ஜின் நல்லா ஓடுது. ஒரு வருஷம் 2 வருஷம் நல்லா ஓட்டுனா.